அனைவருக்கும் வணக்கம். INFO DG channel சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு பதிவில் ஒரு இனிப்பான செய்தி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்கு கீழே மகளிர் உரிமை தொகை வாங்குபவர்களுக்கு கூடுதலாக மூன்று தகர தளர்வுகளை அறிவித்திருக்காங்க நம்ம தமிழக அரசு. இதில் என்னென்ன தளர்வுகளை வந்து குறிப்பிட்டிருக்காங்கன்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆல் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஜூலை மந்தில் வந்து விடுபட்டவர்களோ இல்லை புதியதாக விண்ணப்பிக்கிறவங்களோ தாராளமாக கலைஞர் மகளிர் உரிமை தொட்ட திட்டத்தின் கீழே விண்ணப்பங்களை நேரடியாக சென்று முகாம்களில் விண்ணப்பிக்கலான்ற அறிவிப்பு தமிழக அரசு ஆல்ரெடி வெளியிட்டிருந்தாங்க. இந்த நிலையில் இன்றைக்கு என்ன வெளியிட்டிருக்காங்கன்னா, தமிழக அரசில் மூன்று முக்கியமான தளர்வுகளை ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த தளர்வுகள் வந்து அட்வான்டேஜாக டிஸ்அட்வான்டேஜான்னு பார்த்தீங்கன்னா அட்வான்டேஜ் தான். என்னென்ன தளர்வுகள் பார்த்தீங்கன்னா, ஓய்வூதியம் பெறுவ பெறுவோர் குடும்பங்களை சேர்ந்த ஓய்வூதியதாரர்கள் அல்லாத பெண்களும் விண்ணப்பிக்கலாம். அதாவது உங்கள் குடும்பத்தில் ஓய்வூதியம் பெற்றுட்ருக்காங்க, இப்போ ஊனமுற்றோர் அந்த மாதிரிலாம் ஓய்வூதியம் வாங்குவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஓய்வூதியம் வாங்கினாலும் அந்த குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் தாராளமாக வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழே விண்ணப்பிக்கலாம். ஆனால் அந்த பர்டிகுலர் பெண்ணு மட்டும் வந்து ஓய்வூதியம் வாங்கக்கூடாதுன்றதை குறிப்பிட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அரசு துறைகளில் மானியம் பெறும் நாலு சக்கர வாகனங்கள் வைத்திருப்ப வைத்திருப்பவர்களும் விண்ணப்பிக்கலாம். ஸோ நீங்கள் அரசு துறைகளில் மானியம் பெற்று நாலு சக்கர வாகனம் வைத்திருந்தாலும் தாராளமாக இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழே அந்த குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் வந்து விண்ணப்பிக்கலான்றதை இந்த முக்கியமான விதிவிலக்கில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இது ஒரு நல்ல ஒரு அப்டேட்டுன்னே சொல்லலாம். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆல் கொடுத்துங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you, keep supporting.